வணக்கம். இந்த சேனலில் உங்கள் மனசுக்கும் வாழ்க்கைக்கும் ஒரு மெல்லிய ஒளியாக உருவாக்கப்பட்டுள்ளது. இரவில் தூங்குவதற்கான மென்மையான கதைகள் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு கதையிலும் நாம் மறந்து போன நல்ல பண்புகள், நெறிமுறைகள் மற்றும் மனநல வாழ்வின் சிறு உண்மைகள் ஒளிந்திருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இவை யாருக்கும் உரியது. ஒவ்வொரு இரவும் ஒரு புதிய பயணமாக இந்த கதைகள் இருக்கும். சிரிப்பு, சிந்தனை, சற்று சுகமான தூக்கம் இவையெல்லாம் அடங்கியது. அந்த தூக்கத்தில் நாளை நாள் சிறந்ததாக இருக்க சிறு புத்தி பெரும் நம்பிக்கையை இந்த கதைகள் வைக்கும். தூங்க போகிறீங்களா? அப்படியானால் ஒரு இதமான கதையுடன் நம் பயணத்தை இப்போது துவங்கலாம். இப்போது இரவு நேரம். உங்கள் இன்றைய நாள் முடிந்தது. உடலும் மனதும் ஓய்வுக்கு தயாராக இருக்கிறது. நீங்கள் இப்போது ஒரு மென்மையான கற்பனையால் நிரம்பிய உலகுக்குள் செல்லப் போகிறீர்கள். அங்கே பயமில்லை, சிரமமில்லை. அங்கு புத்திசாலித்தனமும் நற்குணங்களும் இனிய வாழ்க்கை பாடங்களும் உங்களுக்காக காத்திருக்கின்றது. இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கும்போது உங்கள் மூச்சு மெதுவாக ஆகட்டும், உங்கள் கண்கள் மெதுவாக மூடட்டும். நீங்கள் தூக்கத்திற்கு பயணிக்க இந்த கதை ஒரு பாலமாக அமையட்டும்.